ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரோமர் எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 1வது வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. ஆம் தேவ ஜனமே, நம்முடைய சரீரத்தை நாம் ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதுதான் உண்மையான ஆராதனையாய் இருக்கிறது. நீங்கள் இன்றைய நாளிலே ஆராதனைக்கு செல்லுகிறவர்களாய் நீங்கள் இருக்கலாம். தேவனை ஆராதிக்க அவருடைய சமூகத்திற்கு சென்றிருக்கிற நீங்கள் உங்களை பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா, ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா என்பதை சற்று நிதானித்து விட்டு நீங்கள் தேவ சமூகத்துக்கு செல்லுங்கள். நம் சரீரம் எப்படி இருக்க வேண்டுமானால் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக இருக்க வேண்டுமாம். இதோ பலி என்று சொல்லும் பொழுது, ஆண்டவருக்கு பலி கொடுப்பது என்று சொல்லும் பொழுது, இதோ உடலை வெட்டி, ஆடை வெட்டி, தலை தனியாக, இதோ சரீரம் தனியாக வைத்து அதனுடைய ரத்தத்தை கீழே ஊற்றி, இதோ சோத்திரம், அதை நாம் பலியாக கொடுக்கிறதை நாம் உலக வழக்கத்தின்படியாக பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவ பலியாக சிலுவையிலே தொங்கி நம்முடைய எல்லா அக்கிரமத்திலிருந்தும் நம்முடைய பாவங்களிலிருந்தும் நம்மை விடுதலையாக்கி விட்டார். அவரை பின்பற்றுகிற நாம் நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த சரீரத்தில் மாம்சத்தின் கிரியைகள் வெளிப்படாதபடிக்கு வசனத்தின்படியாக நாம் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ ஜனமே, தேவனுடைய சித்தம் என்ன என்று சொல்லி, எனவேதான் வசனம் சொல்லுகிறது இந்த இடத்திலே, சரீரங்களை முதலாவது பரிசுத்தமும், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் நீங்கள் செய்கிற ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். பாவத்தோடு கூட இருக்கிற மனுஷனாகிய நம்மை கர்த்தர் பரிசுத்தவானாக, பரிசுத்த வாட்டியாக மாற்றிதான் அவருடைய சமூகத்திற்கு நம்மை அழைத்திருக்கிறார். இதோ பேழைக்குள் இருக்கிற நாம் மீண்டும் மீண்டும் நம் பரிசுத்த குலைச்சலாகாதபடிக்கு வசனத்தின்படியாக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். வசனத்தின்படியாக உங்கள் சரீரங்களையும் அதன் இச்சைகளையும் சிலுவையில் அறைகிற பொழுது தேவ ஜனமே, என்ன இந்த உலகத்தின் காரியங்களை என்னால் அனுபவிக்க முடியவில்லையே என்று சொல்லி சற்று ஒரு கோபம் வரலாம். ஆனாலும் நீங்கள் ஜீவ பலியாக உங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது நீங்கள் தேவனுக்கு ஆராதனை செய்கிறீர்கள். ஆராதனை செய்கிற தூதர்கள் எப்படி அவருடைய அருகாமையில் நின்று கொண்டிருக்கிறார்களோ, நீங்களும் அவருடைய அருகாமையில் நிற்கிறீர்கள். அவர் உங்களோடு கூட வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளுங்கள். வசனத்தின்படியாக பரிசுத்தமாய் நடந்து கொள்ளுங்கள். ஜீவ பலியாக ஒப்புக்கொடுங்கள் உங்கள் சரீரத்தை. ஜீவ பலி. தேவனுக்கு எது பிரியம், என்னிடத்தில் தேவன் எதை எதிர்பார்க்கிறார், நான் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார், அதற்கு நான் தடையாக இருக்கிறேனா என்று சொல்லி உங்களையே நீங்கள் சற்று ஆராய்ந்து இதோ தேவ சமூகத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். இந்த ஆராதனை, இந்த நாள் ஆராதனை உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் ஜீவ பலியுமாக எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றதை குறித்து உங்களுடைய வேத வசனம் எங்களுக்கு அழகாய் போதித்து காட்டுகிறது அப்பா. அந்த வசனத்தின்படியாய் நாங்கள் நடந்து புத்தியுள்ள ஆராதனை செய்யத்தக்கதாக வாயினால் மாத்திரம் உம்மை துதிக்காதபடிக்கு எங்கள் சரீரமும் உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு இந்த நாளிலே கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.